ஆலங்குடி அருகே பள்ளி முடிந்து சைக்கிளில் வீடு திரும்பிய மாணவர்கள் மீது அதிவேகமாக சென்ற விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் ஒரு மாணவி, ஒரு மாணவன் படுகாயமடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வடகாடு கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் கட்ராம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ரூபா, மாணவன் தீபன் ஆகிய இரண்டு மாணவர்கள் பள்ளி முடிந்து இன்று மாலை சைக்கிளில் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது அந்த மாணவர்கள் கோவில்பட்டி அருகே சென்றபோது எதிரே அதிவேகமாக வந்த விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் மாணவர்கள் மீது மோதியதில் இரண்டு மாணவர்களும் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து காயமடைந்த இருவரையும் மீட்டு அருகே இருந்தவர்கள் ஆலங்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் காயமடைந்த ரூபா மேல் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் இதில் படுகாயமடைந்த தீபன் ஆலங்குடி அரசு மருத்துவமனையிலேயே சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இந்த விபத்து சம்பவம் குறித்து வடகாடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஆலங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பள்ளி தொடங்கும் மற்றும் முடியும் நேரங்களில் இளைஞர்கள் விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தில் டெப் சைலன்சர் வைத்துக் கொண்டு அதிவேகமாக வாகனங்கள் இயக்குவதும் சாகசம் செய்வதும் தொடர்கதையாகி வரக்கூடிய நிலையில் இதுபோன்ற விபத்துகளும் அவ்வப்போது நிகழ்ந்து வருவதாகவும் இதனை தடுக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி. என்னோட பேர் வந்து அறிவொளி கருப்பையா. நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரே போகிறது வந்து இந்த சின்ன பசங்க, இளவரச பசங்க வந்து பைக்கில் போகிறது பயங்கர வேகமாக போகிறாங்க. அதுல இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா புது புது மாடலில் பைக்கில் வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய பைக் இருக்குது. அது வந்து பயங்கர ஸ்பீடில் போகுது. நூறு, நூற்றி பத்து, நூற்றி நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வேகமாக போகுது. அவங்க போகிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாலை நேரங்களில் அந்த பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளைங்க வர்ற நேரங்களில் அந்த பைக்கில் போகிற வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைங்க பார்க்கறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்களா என்னங்கிறது தெரியல. வேகமாக போகுது. அது வேகமாக போகும்போது பைக்கில் சவுண்டு வரணுங்கிறதுக்காக சில இதுகள்லாம் யுக்திகள் பயன்படுத்துறாங்களாம்.
சைலன்ஸ்.
ஆமா, அந்த சைலன்சர்ல. அப்போ அந்த சவுண்டு வேகமாக வெடி வெடிக்கிற மாதிரி சவுண்டு வரும்போது பிள்ளைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. திடுக்குன்னு அவங்க தூக்கி போட்டு பயப்படுறாங்க. அந்த மாதிரி சில விபத்துக்கள்லாம் நடக்குது. இதை வந்து போக்குவரத்து காவல்துறை வந்து ரொம்ப கவனமா எடுத்து இதை பாதுகாக்கணும். ஏன்னா இதனால நிறைய விபத்துகள் நடக்குது, குழந்தைங்களாம் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கீழாத்து நாடியம்மன் கோயில் பக்கத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு. சாயந்தரம் பிள்ளைங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
ரெண்டு பேர் பாதிப்பு.
பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு சைக்கிள்ல இங்கேருந்து வந்து பக்கத்துல கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி வேகமா அதே மாதிரி வந்து பைக் வந்து அவங்க மேல மோதி ரெண்டு பேருமே பயங்கரமான காயத்தோட இன்னைக்கு ஆலங்குடி அரசு மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு கூட புதுக்கோட்டையில மருத்துவக் கல்லூரிக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இது மாதிரி விபத்துக்கள் வந்து தொடர்ந்து நடக்காம இருக்கிறதுக்காக நமது காவல்துறையும் மற்ற போக்குவரத்து துறையை சார்ந்தவர்களும் துரித நடவடிக்கை எடுத்து குழந்தைங்களுக்கு
பதினஞ்சு வயசுக்கு கீழே.
இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஆலங்குடி பகுதியில் ரெண்டு விபத்து நடந்திருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்களே ரெண்டு விபத்து நடந்திருக்குது. அப்போ தொடர்ச்சியாக இது மாதிரி அடிக்கடி நடந்துச்சுன்னா ஸ்கூல் பிள்ளைங்களை ரொம்ப பாதிக்கும் பாதிக்கப்படும். அதனால அதுல இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இதை வந்து நீங்க போலீஸ், காவல்துறை, போக்குவரத்து துறை எல்லாமே சேர்ந்து இதை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
பைக் வச்சிருக்கவங்க கூட பேரண்ட்ஸு, பெற்றோர்கள்.
இந்த பைக்கை வந்து பதினெட்டு வயசு பிள்ளைங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது.
கருப்பையா.
அறிவொளி கருப்பையா.